மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
சாட்டையால தன்னுடைய உடலை எட்டு முறை கடுமையாக தாக்கியிருக்கிறார் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அண்ணாமலையுடைய இந்த நடவடிக்கையை எப்படி பார்க்குறாங்க, மாநில தலைவர் இப்படி நடந்து கொள்ளலாமா அப்படின்றத
அடிச்சே சாவடிச்சிருக்கணும் அந்த இடத்துல.
அண்ணாமலை அண்ணன் செய்யறது வந்து சரியானது கிடையாது. நான் செருப்பு போட மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், சாட்டையில் அடிச்சுக்கிறேன், அதெல்லாம் வந்து அதனால என்ன நடக்க போகுது?
ரம்மி விளையாடுறப்ப ஒரு ஜோக்கர் வேணும், சினிமாவில் ஒரு ஜோக்கர் வேணும்னு.
நம்ம வந்து இந்தியா முழுவதும் பிஜேபி தானே ஆட்சி செய்யுது. Anna University யார் கண்ட்ரோலில் இருக்குது?
சார், அவர் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணி அவர் பக்கம் தொலைக்காட்சி உங்களை மாதிரி ப்ரெஸ்ஸை வந்து திருப்புறாரு, மக்கள் அது வந்து மனசை திருப்புறாரு.
அண்ணாமலை தலையில நான் மொதல் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனில் ஒன்று நிற்கட்டும் கோயம்புத்தூரில், அதில் ஜெயிச்சு வரட்டும்.
இப்போ டாக்டரை வந்து பண்ணாங்களா, அப்போ சவுக்கல் அடிச்சக்கூடாது. அப்போ தமிழ்நாட்டு பெண் வேறு, கல்கத்தா பெண் வேறையா?
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு எதிராக நடைபெற்ற பாலியல் குற்றத்திற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் பேசு பொருளாக மாறியிருக்கு. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதிலும் பிஜேபி ஒரு படி முன்ன இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக திமுகவை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கும் வரை காலில் செருப்பு போட மாட்டோம் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்டில் அறிவித்ததும் இல்லாமல் இன்றைக்கு காலையில் சாட்டையால் தன்னுடைய உடலை எட்டு முறை கடுமையாக தாக்கியிருக்கிறார் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அண்ணாமலையுடைய இந்த நடவடிக்கையை எப்படி பார்க்குறாங்க, மாநில தலைவர் இப்படி நடந்து கொள்ளலாமா அப்படின்றத மக்கள்கிட்ட கருத்து கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
திமுக ஆட்சி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு சொல்லிட்டு நான் இனிமேல் செருப்பே போட மாட்டேன் அப்படிங்கிறார் அண்ணாமலை. காலைல வந்து அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குன்னு சொல்லி சவுக்கெல்லாம் அடிச்சுக்கிறாரு. ஒரு மாநில தலைவர் இது மாதிரி பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அவர் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணி அவர் பக்கம் தொலைக்காட்சி உங்களை மாதிரி ப்ரெஸ்ஸை வந்து திருப்புறாரு, மக்கள் அது வந்து மனசை திருப்புறாரு, அவ்வளோதான். இதனால் வந்து திமுகவுக்கு அது எல்லா இடத்துலையும் வந்து நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ தமிழக அரசு எடுக்கிற நடவடிக்கை நல்லா தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருந்தாங்கன்னா இதெல்லாம் இந்த மாதிரி ஃப்யூச்சரில் வந்து அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லா ஊர்லேயும் தான் நடக்குது. ஏன் பீகாரில் நடக்குது, மணிப்பூரில் நடந்தது, அங்கெல்லாம் போய் அவர் அடிச்சுப்பாரா? அடிச்சிங்கன்னா இருந்தே இருக்க மாட்டார் அவர். ஏன்னா அந்த அளவுக்கு நடந்திருக்கு. ஆமாம், அந்த அளவுக்கு நடந்திருக்கு. அது ஏன் தமிழகத்தில் மட்டும் ஒரு வன்மையை இவங்க எடுக்கிறாங்கன்னு தெரில. எல்லா மாநிலத்திலையும் எடுத்தாங்கன்னா சந்தோஷம்தான். அது ஏன் தமிழகத்தில் மட்டும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஆளுங்கட்சி மேலே திணிக்கிறது, அது ஒரு அரசியலை தான் நான் பார்க்குறேன். ஆமாம் சார், யூனிவர்சிட்டிலையும் கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்திருக்கணும். அது அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். அது அங்கே என்ன செக்யூரிட்டி இருந்திருக்கா, சிசிடிவி கேமரா இருக்கா, எல்லாமே அவங்க வந்து கரெக்டாக செக் பண்ணி கரெக்டாக இருக்கணும். அது அவங்க மேலேயும் கொஞ்சம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பல்கலைக்கழகம் மேலேயும் ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், தப்பில்லை. ஏன்னா பெண்களை கோஎட் எஜுகேஷன் நடந்துட்டு இருக்கிற ஒரு கல்லூரியில் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது.
ஒரு மாணவிக்கு ஒரு தந்தையா நீங்க சொல்ற அறிவுரை என்ன? ஏன்னா இப்ப இந்த குற்றத்துல வந்து ஒரு அந்நேரத்துல அந்த அந்த சிசிடிவிக்கு இல்லாத பக்கம் ஒரு மாணவரோட போனது தவறு தான்.
கண்டிப்பாக சார். ஆனால் மாணவியாக நான் என் பொண்ணாக இருந்தால் கூட நான் என்ன சொன்னேன், தைரியமாக இருக்கணும், எந்த ஒரு விஷயத்தில் கலங்கக்கூடாது. அந்த பையனை நீ விட்டுருக்கக்கூடாது, அடித்தே சாவடிச்சிருக்கணும் அந்த இடத்துலையே குற்றவாளியை.
குற்றவாளி
அப்போ வந்து நீ பார்த்துருக்கலாம். ஏன்னா பெண்கள் வந்து எப்போவுமே போல்டாக இருக்கணும். அதுதான் என்னோடது.
இல்ல போல்டா இருக்கனால தான் அந்த கம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இல்லை இன்னும் கொஞ்சம் அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததோட அங்கேயே அவனை ஏதாவது தாக்கியிருக்கணும், இல்லை யாராவது உதவிக்கு கூப்பிட்ருக்கணும். அங்கேயே செக்யூரிட்டி இருந்திருப்பாங்க. அங்கே பல்கலைக்கழக வளாகத்தில் தான் நடந்திருக்குது. ஸோ மேபி அங்கே இருந்திருக்க அது அந்த மாதிரி பையனை கூட கொஞ்சம் பார்த்து பழகணும்.
இல்ல கூட அந்த பையனை விட்டுட்டு போயிருக்கான்ல.
ஃபேக்கான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கக்கூடாது. அது மெயினாக கரெக்டாக ஒரு சூஸ் பண்ணுற ஒரு ஆண் மகனை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணணும். அது நண்பனாக இருந்தாலும் சரி, காதலனாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுறது பெண்கள் கையில் தான் இருக்குது.
அது நடந்தது குற்றம், அதை விசாரிக்க போலீஸ் இருக்கு. நம்ம என்ன பண்ணால் என்ன பண்ண முடியும்? அவனை கூப்பிட்டு என்ன பண்ண முடியும்? அவனுக்கான தண்டனையே வாங்கி வழங்க வேண்டியது தான் முக்கியமான செயல்.
இல்லம்மா, இப்ப எதிர்கட்சி அதிமுக இருக்கும்போது அதை தாண்டி ஒரு வந்து பெரிய அரசியலா கொண்டு வராருல்ல.
அதை விட்டு ம்
இவர் வந்து முன்னிலை பண்றாரு, நான் தான் எதிர்கட்சி மாதிரி சொல்றாரு.
எதிர்கட்சியெல்லாம் இவர் ஆக முடியாது. ஒரு என் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா அவருக்கு? எப்படி எதிர்கட்சி ஆக முடியும்? அவங்க எங்களுக்கு எதிர்கட்சியா? எங்களுக்கு எதிர்கட்சின்னு யாருமே கிடையாது. திமுகவுக்கு எதிர்கட்சின்னு யாராலையும் சொல்ல முடியாது. வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூறுக்கு இரநூறு அடிப்போம், இரநூறுக்கு மேலே தான் அடிப்போம். அது மக்களோட நம்பிக்கை. மக்கள் உடனே பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையும். மக்கள் கரெக்டாக செய்வாங்க, மக்கள் செய்வாங்க, இன்னும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். மக்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வார். இந்த மாதிரி தவறு நடந்தால் விட்டுற மாட்டார். அது என்னன்னு பார்த்து சரியான நடவடிக்கை எடுப்பார். அது அண்ணாமலை சொன்னாலும் சரி, அயோத்தி மலை சொன்னாலும் சரி, எந்த மலை சொன்னாலும் சரி, எங்கள் பாதை நேர்பாதை.
இல்ல ஒரு மாநில தலைவர் வந்து இந்த மாதிரி சவுக்கால் அடிச்சுக்கிறேன், நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்றது சவால் விடுறதெல்லாம்
அதெல்லாம் அவரோட போஸ்டிங்க்கு அது நல்லா இல்லை. அவர் போய் அதை போய் எடுத்துட்டு இருக்காரு. கேவலமானதெல்லாம். என்ன செய்யணுமோ கவர்மெண்ட்டுக்கு சொல்லி இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க, பரவாயில்ல. ஆனால் குற்றம் செஞ்ச எவனாக இருந்தாலும் சரி, என்னோட அண்ணனா இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் எவனாக இருந்தாலும் சரி, சரி இந்த சாதாரண தண்டனை சிறைக்குள்ளே வைக்கிறதெல்லாம் வைக்கக்கூடாது. நல்ல பெரிய தண்டனையாக கொடுக்கணும் அவனுக்கு. அவனு அவனோட தண்டனையை பார்த்து மற்றவன் எவனாக இருந்தாலும் அதை திருந்தணும். அது மாதிரியான செயல்பாடு செய்யணும். அண்ணாமலை அண்ணன் செய்யறது வந்து சரியானது கிடையாது. நான் செருப்பு போட மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், சாட்டையில் அடிச்சுக்கிறேன், அதெல்லாம் வந்து அதனால என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது? நீ போய் தீவிரமாக எங்க ஐயோ எத்தனையோ பேர் கொடான கோடி தான் அண்ணன் தம்பி, எத்தனையோ பேர் கொடான கோடி பேர் இருக்கானுங்க.
ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறார்ல ஆளுங்கட்சிக்கு.
இவங்களுக்கும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தான், எனக்கும் பொண்ணு தான் அந்த பொண்ணு, உங்களுக்கும் தங்கச்சி தான், தலைவருக்கும் பொண்ணு தான். அப்படி இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் இல்லை ஒரு கதை நீ மட்டும் அடிச்சுட்டு இருந்தா இது சும்மா மேலாக்கிறதுக்காக பண்ணுறது, அதெல்லாம் வேணாம். ஏன்னா திமுக அரசியல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி செய்கிற வேலை இது. திமுகவை எவனும் தொட்டு கூட பார்க்க முடியாது தம்பி. அது இன்னைக்கு சொல்லி வைக்கிறேன் பார்த்துக்கோங்க. எழுபத்தஞ்சு ஆண்டு காலம், இன்னும் நூறு ஆண்டு காலம் நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் இருந்தாலும் திராவிட இயக்கம் தான் இங்கே வாழும். அவனோட பேச்செல்லாம் அவங்க பேச்சை எடுத்துக்கல. மார்க்கெட் எனக்கு லீவ் ஆச்சுட்டேன். ம்
ஆமா, இதுல அந்த குற்றவாளி இருக்கானே, இது மாதிரி சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் உடனே கா காலை ஒடிக்கிறாங்க, கையை ஒடிக்கிறாங்க, பாத்ரூம்ல வலிக்கு வலிக்கிட்டு வந்து சொல்றாங்களே, இதெல்லாம் எப்படி ஏத்துக்கிற மாதிரி இருக்கு?
ம்
அப்படி
அவன் போயிருப்பான், பாத்ரூம்ல விழுந்திருப்பான். அவனுக்கு இது ஒரு அடியா? இதுவா ஒரு அடி? அவனுக்கு ஒரு பொண்ணை கெடுத்தவனுக்கு அவனுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கணுங்கிறது நம்மளெல்லாம் விட்டால் அந்த மாதிரி தண்டனை கொடுத்துருவான். நம்ம சட்டத்தில் இடம் இல்லையே. நம்ம உயிரே போனாலும் சரி, அவனுக்கு என்ன தண்டனை வழங்கணுமோ அதை வழங்கிடலாம்.
இல்ல, அது நீதிமன்றம் தண்டனை நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும் ஓகே, பட் காவல்துறையும் இது மாதிரி கை காலை ஒடிக்கிறது வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
பெரிய கை காலெல்லாம் அவங்க எப்போ உடச்சாங்க? தப்பு அதெல்லாம். அவங்க வந்து பாத்ரூம் தான் விழுந்தார் அவர் கீழே. பாத்ரூம் ஓடி இருக்கான்.
இல்ல, எல்லா குற்றவாளிக்கும் தான் சொல்றாங்க பாத்ரூம்ல வலிக்கிட்டு விழுந்துட்டாரு.
ஆமாம், பின்ன என்ன செய்ய முடியும்? அதான் அவன் செய்கிற தப்பை தான் சொல்கிறோம் நாங்கள். அவன் ஓடி ஏங்க எத்தனை பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தவனுக்கு பாத்ரூம் போய் விழுந்துட்டு கையை காலை உடச்சிக்கிட்டானா அது ஒரு குற்றமா? இவ்வளோ பொம்பளையை கெடுத்திருக்கான், இவ்வளோ பொண்ணுங்களை கெடுத்திருக்கான், இன்னும் எத்தனை வர போதோ தெரில. அப்படி இருக்கும்போது அவன் இப்போ விழுந்தது கட்டு கட்டினதெல்லாம் காவல்துறை அடிச்சிருக்க மாட்டாங்க. அவனுக்கு சரியான தண்டனையே காவல்துறை வாங்கி கொடுப்பாங்க. பார்த்துட்டே இருங்க.
அதனால் வந்து எங்கே பாதிப்பு இருக்கோ அந்த பையனுக்கு வந்து துபாய் பனிஷ்மெண்ட் அடிங்க. அது ஒன்று தான். வேற ஏதாவது வேணுமா நண்பா?
இல்ல, இதை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க எதிர்கட்சிகள்லாம் போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம்.
இது அரசியல் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லைப்பா. அதிமுக வந்தால் திமுக, திமுக வந்தால் அதிமுக, மாறி மாறி தான் சொல்லுவாங்க.
இல்ல, அதை தாண்டி பாஜக புதுசா இறங்கி இருக்குல்ல எதிர்கட்சியா?
பாஜக ஒரு கட்சியே கிடையாதுப்பா. நூற்றுல தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பிஜேபி எங்களுக்கு பிடிக்காது. தமிழிசை அக்கா இருக்காங்களா, அக்காவு நல்லா தான் தெரியும். பாவம் அந்த அக்கா அங்கே போய் மாட்டிக்கிட்டாங்க. அண்ணாமலை தலையில நான் மொதல் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனில் ஒன்று நிற்கட்டும் கோயம்புத்தூரில், அதில் ஜெயிச்சு வரட்டும். ரைட்டா?
இல்ல, ஒரு மாநில தலைவர் வந்து இது மாதிரி சவுக்கால் அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்றது, சவால் விடுறதெல்லாம் அப்படி ஏத்துக்க முடியுதா?
ஆ அதான் சொல்லிட்டேன்ல, ரம்மி விளையாடுறப்போ ஒரு ஜோக்கர் வேணும், சினிமாவில் ஒரு ஜோக்கர் வேணும்னு. போதுமா? முன்னால் இருக்கிற அண்ணாமலையா? ஏ
இல்ல லண்டன் இல்ல லண்டன் போறதுக்கு முன்னாடி இருந்த அண்ணாமலை வேற, இப்ப நல்ல அண்ணாமலையா மாறிட்டாரு.
அவர் போய் மொத லண்டனில் போய் மற்றவங்களோட எப்படி பழகுறது, அனுசரித்து போகிறது, அதை மொதல் கற்றுக்கிட்டு வர சொல்லுப்பா. ரைட்டா? நானும் தான் எம்பிபிஎஸ், நான் எவ்வளவோ ஐபிஎஸ் பார்த்துருக்கேன். பழைய டிஜிபி தேவாரம் ஏகப்பட்ட ஐபிஎஸோட பழகிருக்கேன். ரைட்டா? ஒரு ஐபிஎஸ் மாதிரி அவர் இருக்காரு, ஃபுல் ஜோக்கர் மாதிரி இருக்காரு. அவர் தான் இரண்டு போட்டும் அவர் பாணியில் அவர் எடுத்தோன்னே நான் தான் மினிஸ்டர். அவருக்கு தெரியுமா, தமிழ்நாடு சட்டசபையில் முந்தி எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லுவார், நாங்கள் ஆட்சி பீடத்தை விட்டு இறங்கினால் எங்கள் தோழமை கட்சியான திமுக வரும், திமுக விட்டா அதிமுக வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து திராவிட கட்சியை தவிர யாரும் வரவே வராது நண்பா. நீ சுட்டு போட்டாலும் வராது.
நம்ம வந்து இந்தியா முழுவதும் பிஜேபி தானே ஆட்சி செய்யுது. Anna University யார் கண்ட்ரோலில் இருக்குது? பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தானே. ஏற்கனவே அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நிறைய காரியம் நடந்துக்குது இல்லையா? அப்போ மோடி அரசு சரியில்லை. கல்கத்தாவில் கூட ஒரு மருத்துவ மாணவி எவ்வளோ துன்புறுத்துனாங்க. அப்போ சவுக்கல் அடிச்சக்கூடாது அண்ணாமலை அவர் என்ன சொல்கிறீங்க? இப்போ டாக்டரை வந்து பண்ணாங்களா, அப்போ சவுக்கல் அடிச்சக்கூடாது. அப்போ தமிழ்நாட்டு பெண் வேறு, கல்கத்தா பெண் வேறையா? புரியுதுங்களா?
இங்க நடந்தாலும் தப்பு தப்பு தான்.
தப்பு தப்பு தான். ஆனால் ஜனங்க வந்து உண்மையாக வந்து யாரும் ஜன
ஆனா அதுக்கு வாய் திறக்கல. ஆனா இப்ப இதுக்கு இப்ப தமிழ்நாட்டுல நடந்துச்சு, இதுக்கு வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறேன்.
சவுக்கால் அடிச்சுக்கின்னு இப்போ கல்கத்தா பெண்ணுங்க வந்தது, அதுக்கும் சேர்த்து அடிச்சுக்க சொல்லுங்க அவரை. வேறு என்ன பண்ண?
தண்டனை அவங்க அவங்க பெற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்க சொல்லுங்கள். அவங்கக்கிட்ட அவங்களே சாவடிக்க சொல்லுங்கள்.
ஏன் என்னாச்சுங்க?
ஏம்மா அதுதான் பண்ணோம். எல்லா இடம் அதுதான் நடக்குது.
இல்லை, என்ன காரணம்? பெத்தவங்க என்ன பண்ணாங்க?
பெற்றவங்க போகிறாங்களா, அவங்களே அவங்க கையால் பண்ணிட்டோம். போலீஸ்காரங்க கொடுக்கறத விட அவங்க கூட தண்டனை கொடுக்கட்டும்.
ஓ, அந்த குற்றவாளியோட அப்பா.
ஆமாம்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.